ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சிக்கன், சிந்தாமணி சிக்கன் தான் பார்க்க போகிறோம். குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்ச சிக்கன் வந்து ஒரு கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன் நான். அதுக்கு வந்து ஒரு பதினஞ்சு மிளகாய் இப்படி காம்பெல்லாம் புட்டுட்டு உள்ளே இருக்க விதையெல்லாம் கொட்டிடணும். அப்படியே தட்டினோன்னா கீழே கொட்டிடும். அதை ரெண்டு ரெண்டாக புட்டு வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு மிளகாய், ஒரு ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பூண்டு பல் நசுக்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ நான் ஒரு நூறு நூற்றம்பது மில்லி அளவுக்கு ஆயிலை விட்டு அதில் நம்ம கிள்ளி வச்ச அந்த மிளகாயை ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். போட்டுட்டு அது ரொம்ப கருக விட வேண்டாம். அப்படியே நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் அதில் சேர்த்துடலாம். அது கூடவே பூண்டு பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இந்த காரம் தான் நம்ம அதுக்கு போட போகிற காரமே இவ்வளோ தான். தேவைன்னா லாஸ்ட்டில் நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு காரம் ரொம்ப கம்மியாக இருந்தால் கொஞ்சம் காரப்பொடி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் மைல்டாக தான் போடுறேன் காரம். ரொம்ப காரம் எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. உங்களுக்கு தேவையான அளவு காரம் நீங்கள் போட்டுக்கலாம். நான் கால் கிலோவுக்கு ஒரு பதினஞ்சு மிளகா போட்டிருக்கேன். விதையெல்லாம் நீக்கிட்டு போடுறேன். சிக்கன் வந்து ஆனால் எலும்பு இல்லாமல் குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கேன் நான். எலும்பெல்லாம் எடுத்துகிட்டு எலும்பு இல்லாமல் அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன பீஸாக இருக்கணும், அப்போ தான் அது வெந்து வரும். இப்போ நம்ம அந்த சிக்கனையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம அப்படியே வதக்கி வதக்கி கொடுக்க வேண்டியதான். இப்போ இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவும் தேவையில்லை, அதில் வர்ற தண்ணியே போதும். நான் தண்ணியெல்லாம் எதுவும் விடலை. இப்போ நம்ம வந்து அதுக்கு கொஞ்சம் க பாத்திரம் மட்டும் கொஞ்சம் கனமான அடி கனமான பாத்திரமோ இல்லை மண் சட்டியோ அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அடி பிடிக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி பாத்திரம் வச்சுங்க. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டேன். இப்போ அப்படியே பெரட்டி பெரட்டி விட வேண்டியதான். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் லேட்டாக மூடிட்டு திறந்து திறந்து கிளறி விடலாம். அந்த ஆயில்லையே அது அப்படியே சுருண்டு வந்துடும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப காரமும் இருக்காது, மைல்டாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு காரம் நிறைய தேவைப்படுறவங்க நல்லாவே மி மிளகாய் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும் போட்டுக்கலாம். நான் ஒரு பத்து பதினஞ்சு மிளகாய் தான் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் ரொம்ப காரம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து இன்னும் ஒரு நாலு மிளகாய் கூட சேர்த்து கூட போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போடுறேன். ஏன்னா நான்வெஜ்னாலே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டால் தான் அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதனால் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா அப்படியே பெரட்டி பெரட்டி விடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவு இது நல்லாவே இப்போவே எண்ணெய் வெளியில் விட ஆரம்பிச்சிட்டு இப்படியே கலந்து கொடுத்துட்டே இருக்க வேண்டியதான். இங்கே பாருங்கள், எண்ணெய் கக்கிடுச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி மூடி திறந்து திறந்து நான் வைக்கிறேன். இப்போ வந்து அதுக்கு தேவை ஒரு தேங்காய் ஒரு அரை மூடி குட்டி குட்டி பல்லாக வெட்டி வச்சுருக்கேன். இதுதான் அதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம சாப்பிட்றப்போ கடிக்கிறப்போ நல்லா ஒரு சுவையாக இருக்கும். அதுக்காக அந்த தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காயை குட்டி குட்டி பல்லாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துட்டு பெரட்டி பெரட்டி விட வேண்டியதான். இங்கே பாருங்கள், ஆயில் நான் போட்ட ஆயில் எல்லாம் வெளியில் வருது. இந்த மாதிரி ஆயில் கக்கிற அளவுக்கு நல்லா இது பண்ணிக்கணும். நான் வந்து இந்த டைமில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது காரம். அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள்லாம் போட்டுக்கிறேன். அது தேவைன்னா நீங்களும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக வெறும் தனி மிளகாத்தூள் இது ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். போட்டுட்டு இப்போ அவ்வளோதான், இது ரெடி ஆகிட்டு இந்த பாருங்கள் பிரட்டி விட்டாச்சு. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்மையாக வருது, டேஸ்ட் நல்லா இருக்குது. நம்ம யூஸ்ஃபுல்லாக செய்கிறதுக்கு இது வந்து ரசத்து கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். ரசத்துக்கு உண்மையிலேயே ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் குழம்பை விட ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.